நம்முடைய நெருக்கங்களை மாற்றி விசாலத்திலே வைக்க வல்ல கர்த்தருக்கு துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாளுக்கான ஆதார வசனங்கள் ஜெபிக்க யோபு முப்பத்தாறாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். அவர் உம்மையும் நெருக்கத்தில் நின்று விலக்கி ஒடுக்கமில்லாத விசாலத்திலே வைப்பார். உம்முடைய போஜன பந்தி கொழுமையான பதார்த்தங்களால் நிறைந்திருக்கும். துதிக்க சங்கீதம் நூத்தி பதினெட்டு ஐந்தாம் வசனம். நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் அதிகமாய் நெருக்கப்படுகையில் சோர்ந்து போகிறோம். வேதத்தில் கர்த்தரை நேசித்தவர்கள் அதிகமாய் நெருக்கப்பட்டதையும் கர்த்தர் அவர்களை விடுதலையாக்கி விசாலத்திலே கொண்டு வந்து விட்டதையும் வாசிக்கிறோம். விசேஷமாய் தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவரும் உகந்தவருமாகிய தாவீது மிகவும் நெருக்கப்பட்டதையும் கர்த்தர் அவரை விடுதலையாக்க செய்த பலத்த கிரியைகளையும் நடப்பித்த அற்புதங்களையும் நாம் வாசிக்கிறோம். அது போலவே நெருக்கத்திலே இருக்கிற நாம் இந்த நாளை கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் நமக்கு இறங்கி பெரிய காரியங்களை செய்ய வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். ஆகவே இந்த நாளில் நம்முடைய நெருக்கத்தை மாற்றி நம்மை விசாலத்திலே கொண்டு வந்து நிறுத்த வல்ல கர்த்தரை நோக்கி கூப்பிடலாம். துதிக்க வேண்டியது யாரெல்லாம் நெருக்கத்திலும் பாடுகளிலும் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்களோ கர்த்தர் அவருடைய சத்தத்தை கேட்டு நிச்சயமாகவே அவர்களை விடுவித்து விசாலத்திலே கொண்டு வந்துவிட வல்லமை உள்ள தேவனாய் இருக்கின்றபடியாலும் இதுவரைக்கும் நம்முடைய தேவையிலும் கஷ்டத்திலும் நமக்கு கர்த்தர் செய்த சகல நன்மைகளை ஒவ்வொன்றாய் எண்ணி பார்த்தும் நாம் அவரை மனதார நன்றியோடு ஸ்தோத்திரிக்கலாம்.